மகாபெரியவாச்சரணம். பக்தி அப்படிங்கிற விஷயத்த எதற்காக இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த இறைவனிடம் நம்முடைய மனமாது அங்கே போய் நிற்கிறதுக்கு பக்தியை வந்து ஒரு யோகமாக நமக்கு சொல்லி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த பக்தி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பூஜை பண்ணுறோம், பாராயணம் பண்ணுறோம், நிறைய க்ஷேத்ராடனம் பண்ணுறோம். இப்படிலாம் நம்ம செய்கிறோமா? இப்படி செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பக்தியானது மனசை வந்து மேலும் மேலும் பரமாத்மா கிட்ட நம்ம போய் சேர்க்கறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய பரம சாந்தமான நிஜஸ்வரூபத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்ம ஆரம்பிப்போம் அப்படின்னு பெரியவா சொல்வார். எப்படி நம்ம தூக்கத்தில் இருக்கிறப்ப, மயக்கத்தில் இருக்கிறப்ப ஒரு பிரம்ம மாதிரி இல்லாமல் நல்ல நினைப்போடு கூடவே மனசு ஆடாமல் அசையாமல் இருக்கிற பேரின்ப நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா தூக்கத்தில் சொல்லும் பொழுது நம்மை அறியாமல் யோசிக்கக்கூடிய விஷயங்கள் தானே. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா மனசு இங்கே எங்கேயும் ஆடாமல் அசையாமல் தானே இருக்குது. இப்போ பிரம்ம பிடிச்சாலும் அப்படித்தான், மயக்கமாக இருந்தாலும் அப்படித்தான். இந்த நிலைமையில மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே அப்பெல்லாம் என்ன ஆகுது, நமக்கு அந்த நினைப்பு, நல்ல நினைப்பு, அதாவது கான்ஷியஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நினைவு இருப்பது கிடையாது. அந்த நினைவு இல்லாத நிலையில ஒரே மாதிரி மனசு ஆடாமல் அசையாமல் இருக்குது. ஆனால் மனசு நல்ல நினைவோடு இருக்கும் பொழுதும் ஆடாமல் அசையாமல் இருக்கணும் அப்படின்னா இப்படித்தான் இந்த பக்தியை நம்ம ஆரம்பிக்கிறோம். இப்படி ஆரம்பிக்கிற பக்தி என்ன பண்ணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக பகவான் கிட்ட கிட்ட கொண்டு போய் சேர்த்துருமா. அப்போ அதற்காகத்தான் எல்லாருமே பரமாத்மா கிட்ட பக்தி செலுத்தணும் அப்படின்னு பெரியவா சொல்லுவார். அந்த பக்தியை இன்னும் நம்ம ஆழமாக செய்யலாம், அந்த இறைவனை சென்று சேரலாம். மகாபெரியவா சரணம்.